Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் எங்கன்னா செயின் பறிப்பு அப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா உடனே சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லை, இந்த ஆட்சி ரொம்ப மோசமா இருக்கு, மக்களுக்கு பாதுகாப்பாக இல்லாம இருக்குது இந்த ஆட்சி, திமுக ஆட்சி ஒழிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும் பாஜகவும் வரிந்து கட்டின்னு வந்திருப்பாங்க இந்நேரம். ஆனா இதுவே டெல்லியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் ஒரு எம்பிக்கு நடந்திருக்கு, ஒரு பெண் எம்பிக்கு நடந்திருக்கு. மயிலாடுதுறை mp sudha அவர்கள் வாக்கிங் போகும்பொழுது டெல்லியில வந்து என்ன பண்ணிருக்காங்க, செயின் பறிப்புல ஈடுபட்டிருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா டெல்லியில சாதாரண இடத்துல நடக்கல, உயர் பாதுகாப்பு கொண்ட ஒரு இடத்துல நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை பத்தி பாஜக வாயே திறக்க மாட்டேங்குது. ஏன்னா அவங்க மாநிலம் ஆள்றது, அது பாஜக தான் இந்த டெல்லியில ஆள்றாங்களே, மத்தியில அவங்க தான் இருக்கிறாங்க. mp sudha வந்து என்ன பண்றாங்க, டீட்டெயிலா என்ன பண்றாங்க, விளக்குறாங்க அந்த சம்பவம் எப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டீட்டெயிலா வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க. ஏதாவது ஆஹ் சல்மா எம்பியும் இவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, நம்ம தமிழ்நாடு இல்லத்துல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, வாக்கிங் போயிருக்காங்க. போயின்னு இருக்கும் பொழுது எதிர்க்க ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, ஹெல்மெட்லாம் மாட்டிட்டு வண்டி ஓட்டிட்டு வந்திருக்காரு. வண்டி ஓட்டிட்டு வரும்போது அவருக்கு வழி விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஓரமா ஒதுங்கி இருக்கிறாங்க. உடனே அவர் என்ன பண்ணிருக்காரு, செயினை பறிச்சுட்டு என்ன பண்ணிருக்காரு, ரொம்ப கூலா தான் போயிருக்கா அப்படியா, ரொம்ப அவசர அவசரமா பட்டு வேகமா ஓடணும். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல செயின் பறிக்கிறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, செயின் மாட்டுதோ இல்லையோ வலிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, போயிட்டே இருப்பாங்க. அந்த கழுத்து அறுபடுதா இல்லையா அப்படின்லாம் உங்களுக்கு கவலை கிடையாது, எடுத்துட்டு போற தப்பிச்சா போதும்பா செயினை பறிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், ஓடிட்டே இருப்பான் அவன். ஆனா இங்க அந்த சம்பவத்துல அந்த திருடன் என்ன பண்ணிருக்கா போல, ரொம்ப கூலாவே நடந்து போயிருக்கா போல, ரொம்ப பொறுமையா தான் நடந்து போயிருக்காங்களாம். இவங்க வந்து பண்ணு கதறி இருக்காங்க, ஹெல்ப் ஹெல்ப்னு கதறி இருக்காங்க. சல்மா எம்பி எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, கூப்பாடு போட்டிருக்காங்க. ஆனா ஒருத்தரும் வந்து என்ன ஏதுன்னு கேட்கலையா. பக்கத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, போலீஸ்காரங்க இந்த ரோ ரோந்து பணியில இருப்பாங்கல்ல, அந்த பெட்ரோல்ல இருக்கிறவங்க போலீஸ்காரங்கிட்ட இவங்க போய் சொல்லியிருக்காங்க, சார் இந்த மாதிரி இந்த செயினை பறிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கழுத்துல ரேஷஸ்லாம் இருந்திருக்கு, அந்த செயின் பறிக்கும் போது அவங்களுக்கு அந்த அந்த தடெல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு போலீஸ்காரங்க ரொம்ப கூலா உங்க ஃபோன் நம்பர் கொடுங்க, உங்க டீட்டெயில்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, நோட் பண்ணின்னு மாட்டினா சொல்றோம்னு. இப்போ நம்ம இதுவே தமிழ்நாட்டுல இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு வச்சுங்களேன், இந்த அரசு என்ன பண்ணிருப்பாங்க, இமீடியட்டா என்ன பண்ணிருப்பாங்க, ஆக்ஷன் எடுத்து இருபத்தி நான்கு மணி நேரத்துல, உதாரணத்துக்கு நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல செயின் ஸ்நாச்சிங் நடந்தது, உடனே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள என்ன பண்ணாங்க, பிடிச்சி அந்த செயின் என்ன கொடுத்துட்டாங்க. இதுதான் தமிழ்நாட்டு போலீஸ். இதுவே டெல்லி போலீஸ் வந்து என்ன பண்ணுது, ரொம்ப கூலாவே ஹேண்டில் பண்ணிருக்கிறாங்க. திருடனை பத்தியும் கவலை கிடையாது, திருட்டு போன பொருளை பத்தியும் கவலை கிடையாது, இவங்க எம்பி ஆச்சே அந்த கவலை. ஒரு எம்பிக்கே இந்த நிலைமைனா சாதாரண குடிமக்களுக்கு சாதாரண மக்களுக்கு எந்த நிலைமை? இதுதான் பாஜக ஆளும் மாநிலங்கள்ல கடைபிடிக்கிற சட்ட ஒழுங்கு. எவ்வளவு சூப்பரா வந்து சட்ட ஒழுங்கை மேற்கொள்றாங்க. அதுவும் உயர் பாதுகாப்பு கொண்ட ஒரு பகுதியில நடந்திருக்கு. சாதாரண பகுதியில நடந்தா கூட சரி அங்க பாதுகாப்பு இல்லை, நாடாளுமன்றத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தாங்க, ரொம்பலாம் இல்லை, ஆஹ் கிட்டத்தட்ட நாடாளுமன்றத்துல இருந்து ஒரு ஆஹ் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு என்ன பண்ணிருக்காங்க, பாதுகாப்பு அடுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, பலப்படுத்திருக்காங்க. எப்போ நாடாளுமன்றத்துல குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்ததோ அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பாதுகாப்பு என்ன பண்ணிருக்காங்க, பலப்படுத்திருக்கிறாங்க. அப்படி உயர் பாதுகாப்பு கொண்ட இடத்திலேயே இந்த செயின் ஸ்நாச்சிங் நடந்திருக்குன்னா நம்ம அதுக்கப்புறம் சொல்லவே வேண்டாம். ஏன்னா பாஜக ஆளும் மாநிலங்கள்ல இந்த அளவுக்கு தான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு. இதுல இன்னொரு சந்தேகமே இருக்கு. இந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு, உயர் பாதுகாப்பு கொண்ட இடத்துல வந்து ஒருத்தர் எம்பி கிட்ட செயின் அடிச்சுட்டு ரொம்ப கேஷுவலா நடந்து போக முடியுமா? கேஷுவலா போக முடியும்னா சுதா அப்படிதான் சொல்றாங்க. ஏன்னா அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த திருட செயினை பறிச்சுட்டு பொறுமையா தான், ரொம்ப ஸ்பீடாலாம் போலியா, பொறுமையா தான் போறா போலியா, ரொம்ப கூலா போறா போலியா, உங்களால என்ன பண்ண முடியும், என்ன பண்றதை பண்ணிக்கங்க, நான் செயின் அறுத்துட்டு போறேன் அப்படின்ற மாதிரி தான் என்ன பண்ணிருக்காங்க, அந்த திருடன் போயிருக்கான். அப்பவும் போலீஸ்கார் என்ன பண்ணுவாங்க, வாக்கு டாக்கி எடுத்து என்ன பண்ணிருக்காங்க, இன்னொரு செக் போஸ்ட்டுக்கு என்ன பண்ணிருக்காங்க, தகவல் கொடுத்துருக்கலாம். எங்க இது மாதிரி வந்து எம்பியோட செயின் வந்து என்ன பண்ணிருக்காங்க, திருடிட்டு போறான், செயின் சாங்ஷன் பண்ணிட்டு போறான், அந்த செக் போஸ்ட்ல மடக்கி பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இமிடியேட்டா கொடுத்துருக்கலாம். ஆனா டெல்லி போலீஸ் அதை என்ன பண்ணிருக்காங்க, காலம் தடுத்திருக்காங்க. ஒரு ஆஹ் எப்படி சொல்றது, அசாதாரண போக்கு. இவங்க லேடிஸ் தானே, எம்பி தானே, இவங்க வந்து பாஜக எம்பி இல்லையே, டி காங்கிரஸ் எம்பி தானே, அப்ப எதுக்கு நம்ம இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்ற ஒரு அலட்சியத்துல பண்ணாங்களா, இல்ல என்ன விஷயம் எப்படின்றது நம்மளுக்கு தெரியவில்லை. ஏன்னா ஏன்னா ஒரு உயர் பாதுகாப்பு இருக்கிற இடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு. டெல்லி போலீஸ் என்னதான் பண்றாங்க, அங்க சட்ட ஒழுங்கு என்னதான் நடக்குது, பாஜக மாநிலங்கள்ல இந்த அளவுக்கு தான் சட்ட ஒழுங்கு நடக்குது அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். இது குறித்து நம்ம நயினார் நாகேந்திரன் கே பேட்டி எடுத்திருக்கிறாங்க. சார், தமிழ்நாட்டுல எதுனா ஒரு சம்பவம்னா மொத ஆளா வரிஞ்சு கேட்டுன்னு வரீங்க சார். திமுக அரசு வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, திமுக அரசு வந்து ரொம்ப மக்களை கொடுமைப்படுத்துறாங்க, ரவுடிகளின் ஆட்சி நடக்குது, இஷ்டத்துக்கு நீங்க சொல்றீங்க. உங்க கட்சி ஆளும் மாநிலங்கள்ல, அதுவும் தலைநகரத்துல இது மாதிரி ஒரு எம்பிக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார் சொன்னா, அவர் வந்து இந்த ஒரு ஒரு காமெடியில வரல, இந்த கவுண்டமணி செந்தில் புஷ்பம் புய்பம் அப்படின்ற மாதிரி அவரு திரும்பவும் என்ன பண்றாரு, தமிழ்நாட்டுல இந்த குற்றாலம் நடக்குது அப்படி நம்ம சார் தமிழ்நாட்டுல இது நடக்குது, உங்க மாநிலத்து நீங்க ஆளு மாநிலங்கள்ல இப்படி நடந்திருக்கு, ஒரு எம்பிக்கு இது மாதிரி நடந்திருக்கு, ஒரு உயர் பாதுகாப்பு கொண்ட இடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு, இத பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா அவரு திரும்பவும் என்ன பண்றாரு, தமிழ்நாட்டுல நடக்கிறதா. இதுதான் பாஜக. பாஜக உண்மையை ஒத்துக்கொள்வதற்கு மனசு வராது, வரமாட்டாங்க. இதுவே மத்த மாநிலங்கள்ல எதுனா ஒரு சின்னதா ஏதோ ஒரு மூலையில நடந்திருக்கும் சார், தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு மூலையில நடந்திருக்கும், அது அவங்க குடும்ப பிரச்சனையா இருந்திருக்கும், அதை இழுத்து போட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, இங்க தமிழ்நாடு அரசுக்குள்ள லிங்க் பண்ணிடுவாங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்ல, அது இல்ல, இது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, எப்படியாச்சும் லிங்க் பண்ணி விடுவாங்க. பாஜக அது செஞ்சு இது வரைக்கும் செஞ்சுதான் இருக்கு, அதிமுகவும் செஞ்சுதான் இருக்கு. ஏதோ ஒரு குடும்ப தர தகராறுல வெட்டிப்பாங்க, அதுக்கு திமுக அரசு தான் காரணம், சட்ட ஒழுங்கு சரியில்லை, அந்த குடும்பத்தை பிரச்சனை. திமுக வந்து என்ன பண்ணும், அவங்க குடும்ப பிரச்சனையில போய் மூக்கா நுழைச்சி சமாதானப்படுத்த முடியும் இல்ல, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் போலீஸை வந்து என்ன பண்ண முடியும், காவலுக்கு போட முடியுமா? என்ன சார் நீங்க பேசுறீங்க, என்ன சார் நீங்க பண்றீங்க? இதுதான் பாஜகவும் அதிமுகவும் இன்றையில சட்ட ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை அப்படின்னு தொடர்ந்து என்ன பண்றாங்க, திமுக அரசு மேல குற்றங்களை என்ன பண்றாங்க, பொய் குற்றச்சாட்டுகளை வந்து என்ன பண்றாங்க, சுமத்திட்டு இருக்காங்க. இதுவே இந்த பாஜக ஆளும் மாநிலத்துல டெல்லியில உயர் பாதுகாப்பு கொண்ட இடத்துல ஒரு பெண் எம்பிக்கு இது நடந்திருக்கு. இத குறித்து நீங்க பேசுங்கன்னா பேச மாட்டாங்க, யாரும் வாயை திறக்க மாட்டாங்க. இது குறித்து அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதிட்டாங்க, அமித்ஷாவும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறார். இதுவே ஒரு பாஜக எம்பிக்கு நடந்திருந்தா டெல்லி போலீஸ் சும்மா இருந்திருக்குமா? இல்ல அமித்ஷா தான் சும்மா இருந்திருப்பாரா? இல்ல பாஜக எம்பிக்கள் தான் சும்மா இருந்திருப்பாங்களா? எப்படி கொதிச்சு எழுந்திருப்பாங்க. காங்கிரஸ் எம்பி தானே அப்படின்ற ஒரு அலட்சிய போக்கா என்ன அப்படின்றது நம்மளுக்கு ஒன்றும் புரியல. யாரா இருந்தாலும் இந்திய குடிமகன்கள் தான், அவர்களுக்கு நீங்க ஆற்ற வேண்டிய கடமையை ஆற்றியாக வேண்டும். ஒரு எம்பி, ஒரு பெண் எம்பி உயர் பாதுகாப்பு கொண்ட இடத்துல நடைப்பயிற்சி மேற்கொள்ள முடியாத அளவுக்கு டெல்லியுடைய சட்ட ஒழுங்கு இருக்குது அப்படின்றது இதன் மூலியமா ப்ரூவ் ஆயிருக்கு. இது வந்து ஒரு தோல்வியுற்ற ஆட்சி. அது மத்திய அரசா இருந்தாலும் சரி, மாநில அரசா இருந்தாலும் சரி, பாஜக ஆட்சி தோல்வியுற்ற ஆட்சி அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். வலுவான கண்டனங்கள் என்ன பண்ணிருக்கு, வலுத்திருக்கு. கொஞ்சம் பேசிக் அறிவோட இங்க இருக்கிற பாஜக மாநில தலைவர் கொஞ்சம் பேசணும். டெல்லியில நடந்த சம்பவத்தை பத்தி பேசினா தமிழ்நாட்டுல இப்படி நடக்குது, தமிழ்நாட்டுல நடக்குதுன்னு திரும்ப திரும்ப என்ன பண்றப்பல அது சொல்லிட்டு இருக்கிறாரு. இது மாநில தலைவருக்கு உகந்த அழகு இல்லை அப்படின்றத எல்லாருமே பாக்குறாங்க. பாஜகவுடைய நிலைமைய இன்னைக்கு எல்லா மக்களும் என்ன பண்றாங்க, பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு மக்களே ஒரு சிறந்த தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. டெல்லியில உயர் பாதுகாப்பு கொண்ட இடத்துல மயிலாடுதுறை எம்பி சுதாவுக்கு செயின் பறிப்பு விஷயம் நடந்திருக்கு. இத அங்க இருக்கிற டெல்லி போலீஸ கண்டுக்கல, மத்திய அரச கண்டுக்கல. இதை பத்தியோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.